உடல் பயிற்சி நடை பயிற்சி பிராணாயாமம் என்கிற மூச்சு பயிற்சி யோக பயிற்சி இது ரொம்ப ரொம்ப அவசியம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு ஆறு மணி நேரம் தூங்கணும்னா மீதி இருக்க பதினெட்டு மணி நேரத்துல பதினாலு மணி நேரம் உழைப்போம் மீதி நாலு மணி நேரம் இருக்கேன் இந்த நாலு மணி நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் நம் உடலுக்காக தினசரி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நட யாரா இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடந்தா பாதி வேலை வராது நவீன அறிவியல் சொல்றது பத்தாயிரம் ஸ்டெப்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க இப்பெல்லாம் எல்லா போன்லயும் அதுக்கான ஆப் இருக்கு அந்த ஆப்ல வந்து நீங்க வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு போட்டு வச்சிட்டீங்கன்னா அது இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கும் நான் வந்து காலையில வழக்கமா நான் காலையில நடக்கிற ஆளு ஒரு வேளை காலையில நடக்கும்போதே ஒரு வேலை வந்துருச்சுன்னா ஆறாயிரம் ஸ்டெப்பு தான் நடக்கிறேன்னா எனக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும் அது என் போன் ஐயா நீ ஒண்ணும் நாலாயிரம் ஸ்டெப்பு நடத்தல ராத்திரி உதாரணத்துல வந்து காலையில நடந்த நைட்டு பாதியில வந்துட்டு நடக்கல ராத்திரி தூக்க வராது ஐயோ நீங்க நாலாயிரம் ஸ்டெப் நடக்கலையே எனக்கு ஒன்பது மணிக்கு போய்க்கிறேன்னு ஒரு நடந்துட்டு வந்து பத்தாயிரம் ஸ்டெப்பை கணக்கு வச்சுக்கிறோம் ஏனென்றால் நமக்கு அந்த காலத்துல இருந்தும் எங்க அப்பா வந்து ஒரு அரசு அலுவலர் அவர் ஒரு நாளைக்கு காலையில் மூணு கிலோமீட்டர் சைக்கிள்ல போவாரு திரும்ப மத்தியானம் மூணு கிலோமீட்டர் மீன்ச்சிட்டு வந்து சாப்பிடுவாரு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் வீட்லயே ஓய்வெடுப்பாரு அதுக்கப்புறம் சைக்கிள்ல மீன்ச்சு வீட்டுக்கு அங்க போவாரு திரும்ப சாயந்திரம் வருவாரு இடையில அம்மா காய் வேண்டு சொல்லுவாங்க இப்படி ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் ஒரு சைக்கிள்ல போயிட்டே இருந்தார் நான் யோசிச்சு பாக்குறேன் அவர் வை என் வயதில் அவர் அப்படி வேலை செஞ்சாரு ஆனால் நான் இன்றைக்கு வாசல்ல கிளாங்கினா கார் அதுல ஏசி நேரம் ஆபீஸுக்கு போனா அங்க ஏசி திரும்ப வீட்டுக்கு வந்தா அப்படியே பட படுக்க போனா வீடு ஏசி சோ ஒரு உழைப்பு ஒரு வியர்க்கிற விஷயமே இல்லைங்கிறப்ப உடல் பயிற்சிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான நடை வந்து வெறும் உடலுக்கு மட்டும் உறுதி செய்யற விஷயம் இல்லை நடை வந்து ஒரு தவம் மாதிரி நல்ல ஒரு மனநிலையோட நல்ல வந்து ஒரு காலையில வந்து காற்றுல நீங்க நடந்து போனீங்கன்னா உங்க மனதுல பல கேள்விகளுக்கு விடை பெறும் மனதில் இருக்கக்கூடிய பல அழுத்தங்கள் குறையும் நல்லா நடக்கிறவா சிறப்பா பேசுவோம் மிக சிறப்பாக மென்மையான வார்த்தைகளை கையாடுவாங்க நல்லா கவனிச்சு பாருங்க நல்லா நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு மனம் மென்மையாகும் ரொம்ப முக்கியமான விஷயம் அடுத்து ரெண்டாவது நடையில பண்ணும்போது ஒரு பத்து பேரை கூட்டிக்கிட்டு கையா அம்மியான்னு பேசிக்கிட்டு அரசியல் பேசி சினிமா பேசி அப்படி கூடாது நடைங்கிறது நீங்க முடிஞ்ச வரைக்கும் தனியா நடங்க இல்ல ஏன்னா நல்ல பாடல் நல்ல காற்றுல வந்து ஒரு புலி வாங்கிய போட்டுக்கிட்டு ஒரு இசை மெல்லிய இசையை ரொம்ப சவுண்ட் வைக்காம மெல்லிய இசை கேட்டுக்கொண்டு கவனத்தை கொண்டு வாங்க அதுவும் இல்லையா நல்ல ஒரு தவத்தோடு இதை செய்யலாமா அது செய்யலாமா ஒரு சிந்தனையோடு நடங்க இதுதான் இன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம் உடல் பயிற்சி நல்ல ஒரு மசில் ஃபிட்னஸ் ஒரு போன் ஃபிட்னஸ் நம்மளோட ரெஸ்பிரேட்டரி கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப அவசியம் லங்குடைய பல நேரங்கள்ல நம்ம லங்குல ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் தான் பயன்படுத்திட்டே இருக்கும் லங்குடைய முழு போர்ஷன் கீழே வந்து மூணு போர்ஷனா நாங்க பார்ப்போம் அப்டமனல் பிரீத்திங் பல பேர் வந்து அந்த அப்டமனல் பிரீத்திங்க பயன்படுத்துறது இல்ல ஏபெக்ஸ் பிரீத்திங் மேல முனையில இருக்கக்கூடிய ஏபெக்ஸ் பிரீதிங் நடுவுல இருக்கிறது மிடில் ரோவ்ல இருக்கு அப்டமனல் அண்ட் அண்ட்ஸ் பிரீத்திங் மூணையும் சிறப்பா கையாளணும்னா மூச்சு பயிற்சி மட்டும்தான் முடிக்கும் ரெகுலரா பிராணாயாம பயிற்சி செய்யறவங்க ரெகுலரா சீத்தளி பிராணாயாமோ கபாலபாதி பிராணாயாமமோ பிராணாயாமோ செய்யறது இந்த பயிற்சி எல்லாம் அமெரிக்காவில தெரியாது ஆஸ்திரேலியால தெரியாது இத்தாலியில தெரியாது ஆனா நம் சமூகம் மூவாயிரம் வருஷமா செய்யற விஷயம் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் வாமேன்னு சொன்னான் எவன் ஒருவன் காற்றை பிடிக்கிறானோ காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றை உதைக்கும் எவனை வெல்லக்கூடிய தன்மை எவ்வளவு ஒரு அழகா கணக்கிட்டு வந்திருக்கிறாங்க நாமையே மறக்கணும் அவன் சொல்லி கொடுக்குற ஒரு உட்காந்து சிக்ஸ் பேக் ஜிம் போட்டு பண்ணிட்டு இருக்கான் பண்ணுங்க உடல் பயிற்சியை வேண்டியதுதான் நல்லா ஏரோபிக்ஸ் பண்ணுங்க நல்ல உடலை வலுவாக வைத்துக் கொள்ளுங்க ஆனா கூடவே மூச்சு பயிற்சியை தவற விடக்கூடாது சூரிய நமஸ்காரங்கிற அந்த யோகாசன பயிற்சியை விடக்கூடாது